படைத்துவிட்டு ஆதம் அலகிசலாம் அவர்களை அல்லாஹ் படைத்துவிட்டு அல்லாஹ் சொல்கிறான் முதலாவது நாங்க ஆதமுக்கு இல்மத்தான் கொடுத்தோம் அறிவு கொடுத்தோம் என்ன அறிவு ஒவ்வொன்றினுடைய பெயர்களையும் படித்து கொடுத்தோம் அல்லாஹ் சொல்கிறான் அல்லம் நாங்கள் ஆதமுக்கு படித்து கொடுத்தோம் படித்து கொடுத்தோம் இவர்தான் இஸ்ராஃபீல் இவர்தான் இவர்தான் இதுதான் வானம் இதுதான் பூமி ஒவ்வொன்றினுடைய பெயரையும் படித்து கொடுத்தோம் அல்ல சொல்றான் ஆதமுக்கு படித்துக் கொடுத்து விட்டு மலக்குமார்களுக்கு அவைகளை நாங்கள் முன்வைத்தோம் من تبتي ملك ماره لدم فقال فقال انبئوني باسماء هؤلاء ان كنتم صادقين சகோதரர்களே அல்லாஹு மலக்குமார்களிடம் சொன்னோம் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் சொன்னீர்களே மனிதனை படைக்கக்கூடிய கூடிய நேரத்தில் நீங்கள் சொன்னீர்களே குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய பசாதை உண்டு பண்ணக்கூடிய மனிதனையா படைக்க போகிறாய் என்று சொன்னீர்களே நீங்கள் உங்களுடைய வார்த்தையில் உண்மையாளர்களாக இருந்தால் நான் சொன்ன அனைத்தையும் சொல்லிவிடுங்கள் எனக்கு சொல்லித்தாருங்கள் அல்லா கேட்ட சமயம் மலக்குமார்கள் சொன்னார்கள் அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன் நீ பரிசுத்தமானவன் லா எங்களுக்கு எந்த அறிவும் கிடையாது அல்லாஹ் எங்களுக்கு எந்த அறிவும் கிடையாது இல்லாம அல்லம் தனா எந்த விடயங்களை நீ எங்களுக்கு படிச்சு தந்தாயோ அதை தவிர வேறு அறிவு கிடையாது நீ நன்கு நுட்பமுடையமாக இருக்கிறாய் இதை கேட்டுவிட்டு அல்லாஹ் ஆதம் அலிசலாம் அவர்களை அழைத்து மலக்குமார்களுக்கு முன்னால் ஆதம் அலிஹிசலாம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான் எதையை வைத்து கண்ணியப்படுத்துகிறான் சகோதரர்களே பட்டம் பதவி இதை வைத்து கண்ணியப்படுத்தவில்லை படம் வைத்து வித்து வைத்துக் கொண்டு ஆதம் அலஹிசலாம் அவர்களை மலக்குமார்களுக்கு முன்னால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தவில்லை அல்லாஹ் கண்ணியப்படுத்து கண்ணியப்படுத்தியது காலாதம் அல்லாஹ் அழைத்து சொன்னான் ஏ ஆதமே மலக்குமார்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் மலக்குமார்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆதமலை சலாத்தை அழைத்து காலையாஹிம் ஆதமே நான் தந்த பெயர்களை படிச்சு தந்த இல்மை இவருக்கு சொல்லுங்க இவங்களுக்கு சொல்லி காட்டுங்க பலம் பி அஸ்மா ஆதம் அலைஹி சலாம் அல்லாஹ் படித்து கொடுத்த இல்மை ஒவ்வொன்றோ சொல்லி முடித்தவுடன் சொல்லி முடித்தவுடன் அல்லாஹ் சொன்ன பதில் என்ன தெரியுமா மலக்குமார்களை பார்த்து قال الم اقل لكم اني اعلم غيب السماوات والارض واعلم ما تبدون وما كنتم تكتمون அல்லா சொன்ன பதில் என்ன தெரியுமா நான் சொன்னேனே உங்களிடத்தில் மலக்குமார்கள் படைக்க வேண்டாம் என்று சொன்ன உங்களிடம் சொன்னேனே அலம் அகுள்ளும் நான் உங்களிடம் சொல்லவில்லையா இன்னியா அலமு வைபாவா திவல் வானம் பூமியுடைய மறைவான விடயத்தை நான் அறிந்தவன் நான் சொன்னேனே அந்த நேரம் உங்களுக்கு தெரியாத விடயம் எனக்கு தெரியும் என்று சொல்லி நீங்கள் மனிதர்கள் குழப்பம் செய்வதை மாத்திரம் அறிந்தவர்கள் ஆனால் மனிதர்கள் இருக்கக்கூடிய நலவையும் நான் அறிந்தவன் தத்தும உங்களுடைய உள்ளத்தில் எதை வைத்துக்கொண்டு நீங்கள் படைக்க வேண்டாம் என்று சொல்வதையும் நான் அறிந்தவன் என்று அல்லாஹ் சொன்னான் சகோதரர்களே அந்த நேரத்தில் எங்களை எ வழிகடுக்கூடிய இபிலீஸ் ஷைத்தானும் ஒரு மலக்காக இருந்தவர் தான் ஆதம் சலாம் அவர்களை படைக்கும் போது இபிலீஸ் மலக்காக இருந்தவர் சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே உலகத்திற்கு அல்லாஹ் ஆதம் அலஹி சலாத்தை அனுப்பிவிட்டு அல்லாஹுவ படித்து கொடுத்து விட்டு சகோதரர்களை அல்லாஹுவின் நல்லடியார்களே அதற்கு சல்லு அலகி வசல்லம் அவர்களை அல்லாஹ் உலகத்திற்கு எமது உம்மத்தினுடைய நபியாக அனுப்புகிறான் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் வந்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அலஹி வசல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையும் எப்படி ஆதம் அலஹிசலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இன்மையை படித்துக் கொடுத்தானோ எப்படி அல்லாஹ் பெயர்களை படித்து கொடுத்தானோ